ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்திருக்கிற இது வந்து நைனியப்பன் நாயக்கன் ஸ்ட்ரீட். இங்கே நைனியப்பன் மேஸ்திரி தெரு இருக்குது, அது கிடையாது. நைனியப்பன் நாயக்கன் ஸ்ட்ரீட் வந்தீங்கன்னா surgical item, chemical item, medical சம்மந்தப்பட்ட ஐட்டம்ஸ் இங்கே கிடைக்கும். இந்த ஸ்ட்ரீட்டு பார்க் டவுனில் இருக்குது. இந்த பக்கம் என்எஸ்சி போஸ் ரோடு வழியாகவும் வரலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் பஜார் பக்கமும் வரலாம். பாரிஸ் கிட்ட தான் இந்த இடம் இருக்குது. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் உங்களுக்கு தேவையானது இங்கே கிடைக்கும். அந்த ஸ்ட்ரீட்டில் தான் நான் இப்போ வீடியோ பண்ணிவிட்டு உங்களுக்கு போடுறேன். இங்கே ஆங்கில மருத்துவத்துக்கு தேவையான கெமிக்கல்ஸ் எல்லாமே கிடைக்கும். பர்ஃப்யூம் ரெடி பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கான கெமிக்கல்ஸும் கிடைக்கும். அது இல்லாமல் லேப் வச்சுருக்காங்கன்னா லேபுக்கு தேவையானது, ஆப்ரேஷன் தேட்டருக்கு தேவையானது, இப்படி எல்லா பொருட்களும் இந்த ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியும். Hospital, dispensary, nursing home, lab இப்படியெல்லாம் ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான அத்தனை எக்யூப்மெண்ட்ஸும் இந்த ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிட்டு போக முடியும். இது வந்து இவங்க டோர் டெலிவரி தராங்களா, சர்வீஸ் தராங்களான்றதெல்லாம் டீட்டெயிலாக எங்களால் சொல்ல முடியலனாலும் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு அந்த டீட்டெயிலெலாம் அவங்கக்கிட்டே கலெக்ட் பண்ணிக்கலாம். நான் சொல்லக்கூடிய இது எல்லாமே ஆங்கில மருத்துவம் சம்மந்தப்பட்டதும் கெமிக்கல் சம்மந்தப்பட்டது தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் இதை பற்றி விவரமாக தெரியும்னா நீங்கள் நேரில் போய் கேட்டிங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கிடைக்கும். எந்த தெருவில் இது கிடைக்கும்ன்றதுக்காக தான் இந்த வீடியோவை எடுத்து போடுறேன். ஸோ ஒவ்வொரு கடையிலையும் போய் அதை பற்றின டீட்டெயில்ஸ் வாங்கி போடலையேன்னு வருத்தப்பட வேண்டாம். வரும் வாரங்களில் மற்ற வீடியோவில் சொல்கிறேன். ஒருவேளை இந்த கெமிக்கல் ஐட்டம் உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னா அடுத்தடுத்து வர வீடியோவில் ஜவுளி ரகங்கள் எங்கே மொத்தமாக கிடைக்கும், அதே போல் நாட்டு மருந்து எங்கெல்லாம் மொத்தமாக கிடைக்கும், ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான மொத்த பொருட்கள் எங்கே கிடைக்கும், சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மொத்தமாக பொருட்கள் எங்கே கிடைக்கும், இது போல பல்வேறு பொருட்கள் எந்த ஸ்ட்ரீட்ல கிடைக்கும், சென்னைக்குள்ளே எங்கே கிடைக்கும்ன்றத அடுத்தடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ பயன் இல்லைனாலும் அடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனளிக்கும். இந்த ஸ்ட்ரீட்ல surgical item, medical item, hospital item, lab item எல்லாமே இந்த ஸ்ட்ரீட்ல கிடைக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி பொருட்கள் எங்கே கிடைக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படி ஆசைப்படுறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதை பற்றியும் டீட்டெயிலாக எடுத்து போடுறோம். ரொம்ப நன்றி வீடியோ பார்த்ததுக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க. Thank you very much.